Hello viewers, Baakiyalakshmi new promo. Mayu சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப குழப்பமா இருக்காங்க. மயு உண்மையாக சொல்கிறேன் ஆண்டி, என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். இல்லைடா மயு, நான் உன்னை நம்புறேன்றாங்க. அப்புறம் அதே மாதிரி இனி அவங்களுடைய அம்மாவுடைய பீரோல இருந்து எல்லா நகையும் எடுத்துட்டு கிளம்ப பார்க்குறாங்க நைஸாக. ஆனால் அந்த சமயத்தில் இல்லை இனியா ஒரு நிமிஷம்ன்றாங்க. எங்கே போகிறாமா? ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டாமா, அங்கே படிக்க போகிறேன்றாங்க. என்ன இது, ஒரு வார்த்தை கூட சொல்ல தூங்கிட்டு கிளம்புற, அதுதான் இப்போ சொல்லிட்டு இல்லைன்றாங்க. அது என்ன பேக் அம்மா? புக்ஸு தாம்மா. சரி அந்த பேக்கை கொஞ்சம் கூட நான் செக் பண்ணணுமா? என்னம்மா செக் பண்ணணுன்ற? அப்படி நான் என்னத்தை எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு செக் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்கே பாரு இனியா, நான் செக் பண்ணணும்னு சொன்ன அவ்வளோதான், மறு வார்த்தை பேசாத, பேக்கை கொடுத்தா உனக்கு நல்லதுன்றாங்க. கொடுக்க முடியாது. ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா என்ன பண்ணிட்டு இருக்க, நம்ம பொண்ணு மேலே நீ சந்தேகப்படுறியான்றாங்க. அத்தை நான் சந்தேகப்படுறேனா இல்லையா அதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம் அத்தை, அவள் ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கா. அம்மா நான் எந்த தப்பு பண்ணலமான்றாங்க. எந்த தப்பு பண்ணலன்னு சொல்றது, அப்போ பேக்கை கூட அப்படின்றாங்க. இனியாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் பாக்கியா வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா பாக்கியாவோட நகைலாம் இருக்கு. அதை பார்த்ததுமே வீட்டில் பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க எல்லாரும். அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.